உயிர்த்தெழுந்த Jesus Christ வின் வல்லமை ஊழியங்கள் வழங்கும் வசனப்பெட்டகம். Jesus வே கர்த்தர். Jesus வையே தேவன் ஆண்டவரும் Christ வுமாக்கினார். Jesus வே ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா. Christ வே மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவர். Christ வே போதகரும் ஆண்டவருமாயிருக்கிறார். வசனப்பெட்டகத்தின் இன்றைய தின கருப்பொருள் கர்த்தருக்கு காத்திருத்தல். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்கு காத்திருத்தலை குறித்ததான வேத வசனங்களை பார்க்கலாம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பதினெட்டில் வாசிக்கிறோம், கர்த்தாவே உம்முடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஏழில் வாசிக்கிறோம், கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, அவருக்கு காத்திரு. காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவினைகளை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சலாகாதே. சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று ரெண்டில் வாசிக்கிறோம், இதோ வேலைக்காரரின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கையை நோக்கி இருக்குமா போலவும், வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமாட்டியின் கையை நோக்கி இருக்குமா போலவும், எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கிறது. சங்கீதம் இருபத்தி ஐந்து ஐந்தில் வாசிக்கிறோம், உம்முடைய சத்தியத்திலே என்னை நடத்தி என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுவதும் காத்திருக்கிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினைந்து பதினாறில் வாசிக்கிறோம், எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். நீர் உமது கையை திறந்து சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர். சங்கீதம் ஐந்து மூன்றில் வாசிக்கிறோம், கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். சங்கீதம் முப்பத்தி மூன்று இருபதில் வாசிக்கிறோம், நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது, அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமுமானவர். சங்கீதம் நூற்றி முப்பது ஐந்து ஆறில் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், என் ஆத்துமா காத்திருக்கிறது, அவருடைய வார்த்தையை நம்பியிருக்கிறேன். எப்பொழுது விடியும் என்று விடியற் காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரனை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா காத்திருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி எட்டு பதினைந்தில் வாசிக்கிறோம், கர்த்தாவே உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே நீர் மறு உத்தரவு கொடுப்பீர். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி நாலில் வாசிக்கிறோம், நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்தில் வாசிக்கிறோம், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்பதில் வாசிக்கிறோம், பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சங்கீதம் நாற்பது ஒன்றில் வாசிக்கிறோம், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நீதிமொழிகள் மூன்று ஐந்து ஆறில் வாசிக்கிறோம். உன் சுயபுத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஏசாயா அறுபத்தி நாலு நாலில் வாசிக்கிறோம். தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே இல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை. ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றில் வாசிக்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஆம், காலையிலே கர்த்தருக்கு முன்பாக வந்து ஆயத்தமாகி பொறுமையுடன் காத்திருப்போம். அவர் நம்மிடமாய் சாய்ந்து நம் கூப்பிடுதலை கேட்பார். அவர் நம் இருதயத்தை ஸ்திரப்படுத்தி நாம் பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் நம்மை உயர்த்துவார்.